அறிவியல் பூர்வமான ஆய்வுகளின் அடிப்படையில் தான் இந்த காலம் கணிக்கப்பட்டிருக்கிறது. கிமு 6ஆம் நூற்றாண்டை சார்ந்த நாகரிகம் இது என்கிற முடிவு இன்றைக்கு அது தொடர்பான தொல்லியல் வல்லுநர்களின் தீவிரமான தீர்க்கமான ஆய்வின் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய ஒன்றிய அரசால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் எப்போதுமே வரலாற்றை திரித்து சொல்லுவது வழக்கமாக கடைபிடித்து வருகிற ஒன்று. அந்த அடிப்படையிலே இதனையும் அவர்கள் கையாளுகிறார்கள். இது ஒரு வன்மையான கண்டனத்திற்குரியது. கீழடி ஆய்வறிக்கையை உடனடியாக ஏற்க வேண்டும், அதை வெளியிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அதே விமர்சனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் முன்வைத்திருக்கிறது. எளிய மக்களின் மீது இது போன்ற ஒடுக்குமுறைகள் கூடாது என்பதை அதிகார வர்க்கத்திற்கு சுட்டிக்காட்டக்கூடிய வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருக்கிற நாங்கள் அதை அவ்வப்போது கூறி வருகிறோம், சொல்லி வருகிறோம், சுட்டிக்காட்டி வருகிறோம். அதனால் கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. விமர்சனங்களுக்கு இடையிலே தான் தோழமையையும் நாங்கள் போற்றி வருகிறோம். எனவே இது எந்த வகையிலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.